தமிழகத்தில் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைந்த வேட்பாளர் அப்படின்னு சொன்னா அது விருதுநகரில் களம் கண்ட விஜயபிரபாகரன் தாங்க. கேப்டனுடைய மகன் விஜயபிரபாகரன் கண்டிப்பா வந்து அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அடைவார் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லோரும், அதாவது நம்ம மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கிற கட்சிக்காரங்களும் சரி மக்களும் சரி ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிறது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைந்த விஷயம் வந்து இன்னைக்கு எல்லோரையும் வந்து அதிர்ச்சி அடைய வைக்கிறதுன்னு சொல்லணும். தொடர்ந்து இரண்டு முறை அங்க வெற்றி கண்டு எம்பியா இருக்கிற மாணிக் தாகூர் வந்து தொகுதி பக்கமே வரல, அவர் நாங்க வந்து தொகுதி பக்கமே பார்த்ததே இல்லை சொல்லி பெரிய அவப்பேரோட இருந்த மாணிக் தாகூர் வந்து மறுபடியும் வெற்றி அடைந்த விஷயம் வந்து இன்னைக்கு எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. எல்லோரும் வந்து நம்ம பார்க்க தொகுதி பக்கம் வராத எம்பி எம்எல்ஏ அப்படின்னா மக்கள் வந்து என் தொகுதிக்கே வரல, நீ இப்போ மட்டும் ஓட்டு கேட்க வரையா அப்படின்னு சொல்லி துரத்தி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே தான் மறுபடியும் வெற்றி காண வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன? விஜயபிரபாகரனுடைய இந்த குறைவான ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோல்வி அடைய காரணம் என்ன? மாணிக் தாகூர் தொகுதி பக்கமே வரல, இருந்தாலும் அவர் வெற்றி அடைய காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். அப்படியே நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் தான் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில் விஜயபிரபாகரனுடைய தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். விருதுநகரில் வேட்பாளரை வந்து விஜயபிரபாகரனை நிறுத்தி அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிரச்சாரம் வந்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பிரச்சார யுத்தி அப்படின்றது எல்லாராலும் பாராட்டப்பட்டது. மற்றவங்க ஃபுல்லா கார்லேயே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க. இங்க விஜயபிரபாகரன் வந்து ஒவ்வொரு தெருவா போய் இறங்கி நடையா நடந்து ஒவ்வொரு வீடா போய் வாக்கு சேகரிச்சார். இது பார்த்த உடனே மாற்று கட்சிகளும், அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், மாணிக் தாகூரா இருக்கட்டும், எல்லோரும் வந்து வண்டி வண்டி இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நடக்க வைத்து ஓட்டு கேட்க வைத்த பெருமை அப்படின்னு பார்த்தா அது விஜயபிரபாகரனை தான் சாரும். இப்படிப்பட்ட விஜயபிரபாகரனுடைய வெற்றி பக்கத்திலே இருக்கு. அவர் கண்டிப்பா வெற்றி அடைவார். விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மாமனிதர், ஒரு தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தோட இவர் களம் கண்டார். தமிழகத்திலே வந்து குறைந்த ஓட்டு வித்தியாசத்துல தோல்வியை தழுவினவர்ண்டா அது விஜயபிரபாகரன் தான். கடைசி வரைக்கும் ரெண்டு பேத்துக்குள்ள வந்து அவ்வளோ மோட்டிவேஷன். ஒரு தடவை வந்து மாணிக்கத்தாகூர் கூட இருக்காரு, அடுத்த தடவை வந்து விஜயபிரபாகரன் கூட இருக்காரு. இப்படி மாறி மாறி வந்து பரபரப்பவே வந்து உருவாக்கியாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பரபரப்பை உருவாக்கிய விருதுநகர் தொகுதி ஏன் வந்து மாணிக்கத்தாகூரை வெற்றி அடைய வச்சிருச்சு அப்படின்னு பார்த்தா, மாணிக்கத்தாகூர் தொகுதி பக்கமே வரலங்க, தொகுதி பக்கமே வரவே கிடையாது. அவர் வந்து பிரச்சாரமே வந்து விஜயபிரபாகரன் பிரச்சாரம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து தான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அப்படி அவர் பிரச்சாரத்தை வந்து லேட்டா ஆரம்பிச்சாலும் அவருக்கு கை கொடுத்தது அப்படின்னு பார்த்தா கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு மாஸ் கூட்டணியில அவர் யார் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து மாணிக்கத்தாகூர் இல்லைங்க, வேற யார் நிப்பாட்டினாலும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்துச்சு. ஏன்னா அதை எதிர்த்து இருக்கிற அதிமுக கூட்டணி அப்படின்னு பார்த்தா வலுவான கூட்டணி இல்லை. இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் இருக்கு, விடுதலை சிறுத்தை இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு. இந்த மாதிரி கட்சிகள் அதிகமாக இருக்கும்போது அதோடைய கூட்டணி பலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இப்போ பழமொழி ஒன்று இருக்கு, தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கூட்டணி வலுவில்லாத கூட்டணியினால தான் இன்னைக்கு விஜய் பிரபாகரனுடைய தோல்வி அப்படிங்கிறது கை நழுவி போயிருக்கு அப்படின்லாம். இதே அதிமுக கூட்டணியில பெரிய கூட்டணியோட இருந்திருந்தா இன்னைக்கு விஜய் பிரபாகரனுடைய வெற்றியை வந்து சிறிதளவும் பாத்திரு பாதிச்சிருக்காது அப்படின்னு சொல்லலாம். கூட்டணியுடைய வாக்குகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அடுத்ததாக வந்து ஜாதி ரீதியில் அங்கே வந்து வாக்குகள் நிறையா வரும். அங்கே வந்து எந்த பெரும்பான்மையான சமூகம், இப்போ மாணிக்கத்தாகூர் வந்து என்ன சமூகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு அவருடைய சமூகத்தை சார்ந்தவங்க இன்னும் ஏன் ஜாதிக்காரன் ஏன் ஜாதிக்காரன் இருக்கிறாரு, ஏன் ஜாதிக்காரன் நான் ஓட்டு போடுவேன், ஏன் ஜாதிக்காரன் தோத்துறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறி பிடித்த மனிதர்களும் சில பேர் இருப்பாங்க. எல்லோரையும் சொல்லிட முடியாது. எல்லோரும் வந்து ஜாதி வெறி பிடிச்சவங்க, அதாவது மாணிக்கத்தாகூர் ஜாதியை சேர்ந்தவங்க எல்லோரும் வந்து அவங்க ஜாதி தான் வெறும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஜாதி பற்று கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி ஜாதி பற்று கொண்டவர்கள் வந்து என்னுடைய ஜாதிக்காரர் மாணிக்கத்தாகூர் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி ஓட்டு போடுற நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது ஜாதி ரீதியில விஜயபிரபாகரன் மாற்று ஜாதிக்காரங்க, மாற்று ஜாதிக்காரங்களுக்கு நான் ஏன் ஓட்டு ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்தியவர்கள் நிறையா இருக்கலாம். இவங்களுக்கு வந்து விஜயகாந்த், அதாவது கேப்டனுடைய தர்மங்கள் ஞாபகத்துக்கு வராது. கேப்டன் ஒரு நல்ல மனிதர்ப்பா, அவர் வந்து இருக்கும்போது வந்து நிறைய பேத்துக்கு கொடுத்து உதவி இருக்காரு, தங்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்துருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு, நல்ல மனிதனா வாழ்ந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் வந்து இறந்துட்டாரு. அவர் வந்து ஒரு முதலமைச்சரை ஆக்க முடியல, ஆக்க முடியாம அவருடைய ஆட்சியை வந்து பார்க்க முடியல. அதனால நம்ம ஒரு பெரிய தவறு செஞ்சிட்டோம் சார். இப்படி ஒரு நல்ல மனுஷனை முதலமைச்சர் ஆகியிருந்தா அந்த நல்ல மனிதர் வந்து எந்த மாதிரிலாம் வந்து தமிழகத்தை வந்து பார்த்துருப்பாரு அப்படின்ட்டு இன்னைக்கு வாயளவு தான் பேசுறாங்க எல்லாரும். இன்னைக்கு வாயளவு பேசுறாங்க. ஆனா அந்த இடத்தில் அதாவது வாக்கு அப்படின்னு போகும்போது அவங்க வந்து மக்கள் சுயநலத்தை பார்க்குறாங்க.
அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏப்பா அப்ப விஜய் பிரபாகரனுக்கு வாக்களித்தவங்க எல்லோரும் வந்து எப்படி அப்படின்னா அவர்களும் இருக்காங்க. விஜய் பிரபாகரனுக்கு வந்து கேப்டன் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி விஜய் பிரபாகரனுக்கு வாக்களித்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்ன செய்ய, அங்க வந்து அதிகமான மக்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குல்ல, அதிகமான மக்கள் வந்து மாணிக் தாக்கூருக்கு போட்டாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா கூட்டணி ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஜாதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே நல்லவர்கள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி வாக்குகள் அளிக்கும் போது தான் தெரிய வரும். ஜாதி ரீதியில ஓட்டு போட்டு மாணிக் தாக்கூரை நிறைய பேர் வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விருதுநகர் தொகுதி அப்படின்னா காமராஜர் காலத்திலிருந்தே வந்து காங்கிரஸில் இருக்கும் பல பேர் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்க காமராஜர் காலத்திலிருந்து. அதனால என்னன்னா இன்னைக்கு வாழையடி வாழையாக நான் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவேன், நான் காங்கிரஸ்காரன் அப்படின்ட்டு வாழையடி வாழையாக இருக்கிற, அதாவது தாத்தா மகன் பேரன் அப்படி நாங்க வந்து காங்கிரஸ் குடும்பம்ப்பா, நாங்கள் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மக்கள் வந்து விருதுநகர் தொகுதியில நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து வந்து விருதுநகர் தொகுதி காங்கிரஸுக்கே ஒதுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கேப்டன் அவர்கள் செய்த தர்மங்கள் எல்லாம் வந்து மறந்துடுது. மறந்துட்டு இல்லப்பா நான் காங்கிரஸ்காரன், நான் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வாக்குகள் எப்பயும் போல நான் காங்கிரஸ் போறேன்னு ஓட்டு போறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல செய்த கேப்டன் செய்த விஷயங்கள் தெரியல. ஏப்பா கேப்டன் தான் நல்லது பண்ணாரு, இவர் விஜய் பிரபாகரன் நல்லது பண்ணாரு, அப்புறம் எப்படி கேப்டன் செஞ்ச நல்லதுக்காக நான் விஜய் பிரபாகரனுக்கு எப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்ட்டு பல பேர் கேட்பாங்க. இதே தான் நாமும் கேட்க வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு இந்திரா காந்தி வந்து நல்லது பண்ணாங்க, அது இந்திரா காந்தி அப்படிங்கிற ஒரு நல்லது பண்ணாங்க, அதனால அவர் மகன் ராஜீவ்காந்தி நான் ஓட்டு போடுறோம்னு மக்கள் இருந்தாங்கல்ல. அதே மாதிரி ராஜீவ்காந்தி நல்லவர், ராஜீவ்காந்தியுடைய காங்கிரஸுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லி சோனியா காந்தி பிரச்சாரத்தில் ஓட்டு போட்டவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு அதே அவர் வந்து ராஜீவ்காந்தியுடைய பிள்ளை வந்திருக்காருப்பா ராகுல் காந்தி அப்படின்ட்டு ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்க. அப்படி மக்கள்கள் இருக்கும்போது ஏன் கேப்டனுடைய மகனுக்கு ஓட்டு போடக்கூடாது? அவங்களுக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இங்க பணம் அப்படிங்கிறது தேமுக கட்சியை சேர்ந்த விஜய் பிரபாகரன் வந்து மக்களுக்கு ஒத்த பைசா கொடுக்கல அப்படிங்கிறது தான் நிஜம். என்னப்பா ஒத்த பைசா கொடுக்கலன்னா ஒத்த பைசா கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட காசு இல்லை. அவங்க வந்து தானம் தர்மம் பண்றதுக்கு தான் இருக்காங்களே தவிர லஞ்சம், அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்குற மனநிலையிலே இல்லை. ஆனா இங்க மாணிக் தாக்கூர் வந்து ஏப்பட்ட செய்தித்தாள்லே வந்துச்சு, பிரச்சாரங்கள்லே வந்து நூறு இரநூறுவா கொடுக்குறாரு, நூறுரூவா கொடுக்குறாரு, இரநூறுவா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி டிவியிலே வந்து அவர் கொடுக்குற விஷயங்கள் வந்து இணையதளம் சமூக வலைதளங்கள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி அவர் மக்களுக்கு வந்து ஆங்காங்கு பணங்கள் கொடுத்து அதன் மூலம் வாக்குகள் வாங்கினாரா? ஏப்பா நூறுரூவா இரநூறுவாக்கமா ஓட்டு போடுவாங்க இருக்காங்க. இப்போ ஐநூறுரூவாக்கு ஓட்டு போடுறவங்க இருக்காங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வறுமையில் இருப்பவர்கள், வறுமையின் கோட்டில் கீழே இருப்பவங்களுக்கு நூறுரூவா இரநூறுவான்னும் போது நான் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிக்கிருவேன், நாலு கிலோ பருப்பு வாங்கிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ என் குடும்ப செலவு சரியா போகும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற மக்களுக்கு நூறு இரநூறு கொடுக்கும்போது அவங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது அப்படியே வந்து காங்கிரஸுக்கு வரும். அப்படிதான் மாணிக்கத்தாருக்கும் அந்த நூறு இரநூறு நாள வந்திருக்கு. அடுத்த ஒரு விஷயம்னா, இங்க கூட்டணி அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய வலுவான கூட்டணியில் இருக்கிறதுனால அங்க பிரச்சாரமே காது வாக்கில் மக்கள்கிட்ட ஏமா திமுக அரசு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, பெண்களுக்கு ஊக்கத்தொகை, பெண்கள் மகளிர் தொகை ஒரு நூறு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, மாதம் மாதம் கொடுக்குது. உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வேணுமா? மறுபடியும் திமுக ஆட்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரும், இல்லாட்டி ஆயிரம் ரூபாய் வராது. அதனால நீங்க திமுக ஓட்டு போடுங்க, திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை பப்ளிக்கா இல்லாம கட்சிக்காரங்க ஃபுல்லா ஊருக்குள்ள வந்து பரப்புனது ஒரு விஷயம். அதனால என்ன ஆயிடுச்சுனாங்க, ஓட்டு போற மக்கள் ஐயோ திமுக ஆட்சிக்கு வந்தா நம்மளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, வேறவங்க ஆட்சிக்கு வந்தா தர மாட்டாங்க, அதனால திமுகக்கே ஓட்ட போடு, அப்பதான் நமக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல வந்து திமுகவுக்கு ஓட்டு பெறுவதற்கான ஒரு முக்கிய காரணம் சொல்லலாம். அதில் ஒரு ஓட்டு தான் மாணிக்கத்தாருக்கும் அங்கே வெற்றி வாய்ப்பை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இவர் சொந்த ஊருக்காரர்கள் இல்லை, விஜயபிரபாகரன் வந்து பிறந்தது வேணுமா சிவகாசியா இருக்கும், அவர் தொகுதி வேணுமா விருதுநகரா இருக்கும், ஆனால் அவர் வீடு சரி வாழ்றது சரி எல்லாமே சென்னையில். அவர் சென்னையிலேருந்து வந்து எப்படி வந்து மக்களை பார்ப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை வச்சாங்க. அவர் ஏற்கனவே விஜயபிரபாகரன் நான் வெற்றி அடைந்த உடனே என்னுடைய வீட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணி வேற வந்து நான் விருதுநகரில் தான் குடியிருப்பேன், திருமணம் ஆகாட்டினாலும் நான் விருதுநகர் தான் இருப்பேன் அப்படின்னாங்க. அதே பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்கன்னா, நான் விருதுநகரில் தான் வந்து என் மகனோட தங்கியிருந்து மக்களை சேவை செய்வோம்னாங்க. அதையும் மீறி இவங்க மாணிக்கத்தாகூர் சொந்த ஊருக்காரருப்பா, அவர் எங்க இருந்தாலும் இங்கே தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சுட்டாங்க. அவர் தொகுதி பக்கமே வரல, சொந்த ஊருக்காரராக இருந்து தொகுதி பக்கம் வரல அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவர் சொந்த ஊருக்காரர் இங்கே தான் குடியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து வச்சு அதன் மூலம் வந்து விஜயபிரபாகரனுக்கு வார வாக்குகளை வந்து குறைக்க முடிஞ்சிச்சு. அதை விட ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தா ஓட்டு, பல பேருடைய ஓட்டுகள் காணாம போச்சு அப்படிங்கிற விஷயம்தான். இன்னைக்கு ஓட்டு போடணும், நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு நினைச்சு ஓட்டு சாவடிக்கு போறாங்க பாத்தீங்களா, அவங்க பல பேர்த்துக்கு வந்து ஓட்டே இல்லை. அவங்க போய் ஒரு வாக்குச்சாவடியில் போய் எனக்கு ஓட்டு இல்லை ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே சாப்தா இருக்கும் பார்த்தீங்களா, சாப்தா போய் தேடி பார்த்து எனக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே நிறைய பேர் ஓட்டு போடல, என்னப்பா நிறைய பேர் ஓட்டு போட வரலன்னா அவங்க வந்து வாக்குச்சாவடி பக்கமே வராதவங்க.
ஓட்டே போடாதவங்களுக்கு பேர் இருக்கு, ஆனா ஓட்டு போடணும்னு நினைச்சு வரவங்களுக்கு ஓட்டு போ பேர் இல்லை. இந்த குளறுபடிகள் வந்து விஜயபிரபாகரனை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தான் விஜயபிரபாகரனுடைய தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவர் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது வந்து கணிசமான வாக்குகள், தோல்வி அடைந்தது சொற்ப வாக்குகள் சொல்லலாம். இந்த தோல்வி நிரந்தரமா அப்படின்னா நிரந்தரம் அல்ல. இந்த தோல்வி வந்து அவர் இன்னும் ஊக்கப்படுத்தும். விஜயபிரபாகரனை வந்து அடுத்த முறை அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டசபை தொகுதி மன்றத்தில் வந்து அவர் வெற்றி அடையிறதுக்கு வந்து கடின கடினமான உழைப்பை கொண்டு வந்து கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம். இங்க வந்து விஜயபிரபாகரனுடைய தோல்வி அப்படிங்கிறது வந்து முடிவில்லை, இது ஆரம்பம். இனி அவருடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும்.